எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஸ்மார்ட் போன் ஸ்கிரீனை தொட்டதும் அது எப்படி நம்ம டச்சை கரெக்டா புரிஞ்சுக்குதுன்னு எப்பவாச்சும் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? அந்த மேஜிக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி அதான் Capacitive Sensors. இன்னைக்கு அதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சரி, ஒரு ஸ்கிரீன் எப்படி நம்ம தொடுறத உணருது? இல்லனா ஒரு ஸ்டட் ஃபைண்டர் எப்படி சுவர்க்குள்ள என்ன இருக்குன்னு காட்டுது? இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு. வாங்க, அது என்னன்னு ஆழமா பார்க்கலாம்.
இதுக்கெல்லாம் காரணம் கெப்பாசிட்டிவ் ப்ராக்சிமிட்டி சென்சிங்னு சொல்ற ஒரு டெக்னாலஜி தான். சிம்பிளா சொல்லணும்னா இதுக்கு எந்த ஒரு பிசிக்கல் கான்டாக்டும் தேவையில்ல. ஒரு Electric Field வச்சே பக்கத்துல என்ன பொருள் இருக்குன்னு இது கண்டுபிடிச்சிரும்.
இப்ப பாருங்க, இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இண்டக்டிவ் சென்சார்ஸ்னு ஒன்னு இருக்கு. அது மெட்டல்ஸ மட்டும்தான் கண்டுபிடிக்கும். ஆனா நம்ம Capacitive Sensors அப்படி இல்ல. மரம், பிளாஸ்டிக், தண்ணி, ஏன் கிட்டத்தட்ட எல்லா பொருட்களையும் இதால கண்டுபிடிக்க முடியும்.
அடா, அது எப்படி நீங்க கேட்கலாம். அதுக்கு இதோட முக்கியமான கொள்கை, அதாவது கெப்பாசிட்டன்ஸ்னா என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா கெப்பாசிட்டன்ஸ்ங்கிறது ஒரு சிஸ்டம் எவ்ளோ எலக்ட்ரிக் சார்ஜஸ் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியுங்கிற திறன் தான். சரி, இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் பார்ப்போம். இந்த சென்சாரை சுத்தி இருக்கிற Electric Field அப்படியே அசையாம இருக்கிற ஒரு நீச்சல் குளம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க உங்க விரல அந்த குளத்துக்கு பக்கத்துல கொண்டு போனா என்ன ஆகும்? சின்ன சின்ன அலைகள் உருவாகும் இல்லையா? அந்த அலைகள் தான் கெப்பாசிட்டன்ஸ்ல ஏற்படுற மாற்றம். அந்த மாற்றத்தை தான் சென்சார் கண்டுபிடிக்குது. அவ்வளோதான் விஷயம்.
ஓகே, இப்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். எல்லா பொருளும் இந்த Electric Field ஒரே மாதிரி பாதிக்காது. கரண்ட கடத்துற பொருட்கள் ஒரு மாதிரியும் கடத்தாத பொருட்கள் வேற மாதிரியும் பாதிக்கும். இந்த வித்தியாசத்தை வச்சுதான் சென்சார் வேலை செய்யுது.
அதாவது ரெண்டு வகை டார்கெட்ஸ் இருக்கு. ஒன்னு கண்டக்டிவ் டார்கெட்ஸ். உதாரணத்துக்கு நம்ம விரல், தண்ணி இல்லனா மெட்டல். இதுங்க கிட்ட வரும்போது கெப்பாசிட்டன்ஸ் நல்லாவே அதிகமாகும். இன்னொன்னு நான் கண்டக்டிவ் டார்கெட்ஸ். உதாரணத்துக்கு பிளாஸ்டிக், மரம், கண்ணாடி இதெல்லாம். இதுங்க என்ன பண்ணும்னா அந்த Electric Field க்குள்ள வந்து அந்த இடத்தோட டை எலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட் அன்ன ஒரு விஷயத்த மாத்தும். இதனால கெப்பாசிட்டன்ஸ்ல ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும். அந்த பெரிய மாற்றம், சின்ன மாற்றம், இது ரெண்டையும் சென்சார் புரிஞ்சுக்குது.
சரி, இந்த சின்ன சின்ன கெப்பாசிட்டன்ஸ் மாற்றங்களை சென்சார்க்குள்ள இருக்கிற சர்க்கியூட் எப்படிதான் கரெக்டா பாக்குது? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு 5 ஸ்டெப் ப்ராசஸ். ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல சென்சார் ஒரு ஸ்டேபிளான Electric Field ஐயும் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியும் உருவாக்கும். ரெண்டாவது, ஏதாவது ஒரு பொருள் அந்த ஃபீல்டுக்குள்ள நுழையுது. மூணாவது, அந்த பொருள் வந்ததால சிஸ்டமோட கெப்பாசிட்டன்ஸ் அதிகமாகுது. இப்போதான் முக்கியமான விஷயம் நடக்குது. நாலாவதா, அந்த கெப்பாசிட்டன்ஸ் அதிகமானதால ஃப்ரீக்வன்சி குறையுது. கடைசியா ஒரு ட்ரிகர் சர்க்கியூட் இந்த ஃப்ரீக்வன்சி குறைஞ்சதை கண்டுபிடிச்சு ஒரு ஆன் சிக்னலை அனுப்புது. அவ்வளவுதாங்க, டச் டிடெக்ட் ஆயிடுச்சு.
சரி, இந்த டெக்னாலஜி தியரியில நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில நம்ம தினமும் பயன்படுத்துற பொருட்கள்ல இது எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாமா? உதாரணத்துக்கு பெரிய பெரிய ஃபேக்டரிஸ்ல பிளாஸ்டிக் டேங்குக்குள்ள பால், தானியம் இல்ல கெமிக்கல்ஸ்லாம் இருக்கும். அந்த டேங்கை துறக்காமலேயே அது எவ்ளோ நிரம்பி இருக்குன்னு இந்த சென்சார்ஸ் வெளியிலிருந்தே பார்த்து சொல்லிடும்.
அடுத்து நம்ம லிஃப்ட்ல இல்லனா மைக்ரோவேவ் அவன்ல இருக்கிற பட்டன்ஸை யோசிச்சு பாருங்க. அதுல அமுக்குறதுக்கு எதுவும் இருக்காது, தொட்டாலே வேலை செய்யும். அதுவும் இல்லாம அதுங்க சீக்கிரம் தேஞ்சு போறதும் இல்ல. ஏன் தெரியுமா? அதுக்குள்ள மெக்கானிக்கல் பாகங்களே கிடையாது. அது வெறும் கெப்பாசிட்டிவ் சென்சார்ஸ் தான்.
கடைசியா நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற ஸ்மார்ட் போன் ஸ்கிரீன், அது வேற ஒண்ணுமே இல்ல, இந்த மாதிரி குட்டி குட்டி கெப்பாசிட்டிவ் சென்சார்ஸ ஒரு கிரிட் மாதிரி, அதாவது ஒரு கட்டம் மாதிரி அமைச்சிருப்பாங்க. நீங்க எங்க தொடுறீங்களோ அந்த இடத்தோட XY coordinates துல்லியமா இந்த சென்சார்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லிடும்.
ஆனா எந்த ஒரு டெக்னாலஜியா இருந்தாலும் அதுல நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும் இல்லையா? இதுவும் அதுக்கு விதிவிலக்கல்ல.
முதல்ல நன்மைகளை பார்க்கலாம். இதுங்க ரொம்ப வெர்சடைல், அதாவது எந்த பொருளையும் கண்டுபிடிக்கும். பிளாஸ்டிக் சுவருக்கு அந்த பக்கமும் இதால பார்க்க முடியும். அசைற பாகங்கள் இல்லாததால ரொம்ப நம்பகமானது. விலையும் ரொம்ப கம்மி. ஆனா இதுல சில குறைகளும் இருக்கு. இதோட ரேஞ்ச் ரொம்ப கம்மி, பொதுவா 50 மில்லிமீட்டருக்குள்ளதான் வேலை செய்யும். அப்புறம் எந்த பொருளை கண்டுபிடிக்கிறோங்கிறத பொறுத்து ரேஞ்ச் மாறும். ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய பலவீனமே இது சுற்றுப்புற சூழலுக்கு ரொம்ப சென்சிட்டிவ்.
ஆமா, இந்த சென்சிட்டிவிட்டி தான் இதுல இருக்கிற பெரிய பிரச்சனை. கொஞ்சம் ஈரப்பதம், தூசி இல்ல வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டா கூட அங்க எந்த பொருளுமே இல்லாதப்போ ஏதோ இருக்கிற மாதிரி இது தப்பா சிக்னல் கொடுத்துரும்.
சரி, இவ்ளோ நிறைகளும் குறைகளும் இருக்கிற இந்த கண்ணுக்கு தெரியாத டெக்னாலஜியோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
எதிர்காலத்துல இந்த சென்சார்ஸ் இன்னும் ஸ்மார்ட் ஆக போகுது. டெம்பரேச்சர், ஈரப்பதம் மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்க அதுக்குள்ளேயே மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் வரப்போகுது. இன்னும் துல்லியமா இருக்கிறதுக்காக மத்த சென்சார்ஸ் கூட இதையும் சேர்த்து சென்சார் ஃபியூஷன் பண்ணுவாங்க. மிஷின் லேர்னிங் மூலமா நம்மளோட சிக்கலான சைகைகளை கூட இது புரிஞ்சுக்கிற மாதிரி ட்ரெயின் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஃப்ளெக்சிபிள் எலக்ட்ரானிக்ஸ் மூலமா நம்ம போடுற ட்ரெஸ்ல இருந்து பொருட்களோட பேக்கேஜிங் வரைக்கும் எதுல வேணும்னாலும் இந்த சென்சார்ஸை பிரிண்ட் பண்ண முடியும்.
இது நம்மள ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு கொண்டு வருது. இந்த சென்சார்ஸ் இன்னும் ஸ்மார்ட் ஆகி எது மேல வேணும்னாலும் பிரிண்ட் பண்ண முடிஞ்சா நம்ம அன்றாட வாழ்க்கையில இருக்கிற எந்த சாதாரண பொருள் அடுத்ததா ஒரு இன்டராக்டிவ் பொருளா மாறும் நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.